வணக்கம், 8ஆம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். மடப்புரம் கேஸு பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அந்த அம்மா நிகிதா அம்மா வந்து நகை போனது உண்மைதான், கம்ப்ளைண்ட் கொடுத்தது உண்மைதான், எல்லாமே உண்மைதான். இதில் இங்கேருந்து அதிகாரி ஃபோன் அடித்தாங்க வச்சாங்கிற விஷயம் நமக்கு தெரியாது அப்படிங்கிறத நம்ம உள்ளதை பேசியிருந்தோம். அதுக்குள்ளே எல்லா யூடியூப்புக்காரனும் வந்து நகையை தொலையலை, அங்கேயும் போனேன் இங்கேயே போனேன் அப்படின்னு சொல்லி பொய்யா பேசினவொடனே எல்லா பேரும் ஆமாம் நகை தொலையலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. பொய்யான புகார் வந்து மேக்சிமம் யாருமே கொடுக்க மாட்டாங்க. அது பொம்பளையால் கொடுக்கவே முடியாது. அது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம். பொய்யான புகார் கொடுத்தா கண்டுபிடிச்சி போடுவாங்க போலீஸ்காரங்க. அது ரொம்ப சிரமம், அவங்களுக்கே ரொம்ப சிரமத்தை வந்துக்கிறோம். அதனால போலீஸ்காரங்களை சாதாரண ஒரு வேலையில் இறக்கி விட முடியாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஏற்கனவே நம்மளுடைய அனுமானம், நம்மளுடைய அனுபவம் அப்படிங்கிறத வச்சு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி சிபிஐ அதிகாரிகள் இன்றைக்கி பேப்பரில் ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க. நாங்கள் நகை திருடினவனா குற்றவாளியை நெருங்கிட்டோம் அப்படின்ட்டாங்க. வீட்டுக்கு போயிருக்காங்க, ஆள் ஓடி ஒளிஞ்சிட்டாங்க, தலைமறைவாயிட்டாங்க. இதுக்கு இடையில ஏற்கனவே இப்போ 2-3 நாளில் எப்படி பிடிச்சிருவாங்க அப்படிங்கிறது நம்மளுடைய கருத்தாக இருக்குது. இப்போ பிடிச்சிருவாங்க. நீதிமன்றம் போலீஸ்காரங்களுக்கு மேலே குற்றம் சுமத்தி இருக்கிறதுக்கு தீர்ப்பு எழுதப்ப நான் சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கிறேன்னு நான் நீதிபதிகளை நான் கேட்டுக்கிறேன். 6 போலீஸ்காரங்களில் குற்றம் சுமத்தப்பட்ட அஜித்குமார் கொலை வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்ட 6 போலீஸ்காரங்களில் ஒரு போலீஸ்காரர் வந்து ஆனந்தன் பேர். அந்த ஆனந்தங்கிற வந்து ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி திருப்புவனத்தில் பஸ் ஸ்டாண்டில் ஒரு பையில ஒரு 25,000 ரூபாய் பெருமான நகை பையை புடுங்கிட்டு ஒரு திருட வண்டியில் ஓடியாந்து ஒரு பஸ்ஸில் ஏறிட்டேன், தனியார் வண்டியில். உடனே புகார் கொடுக்குறாங்க. பஸ்ஸு வந்துருச்சு, கிட்டத்தட்ட ஒரு 9 கிலோமீட்டர் தாண்டி பஸ்ஸு வந்துருச்சு. இப்போ ஆனந்தங்கிற வந்து என்ன விசாரிச்சு எந்த வண்டின்னு சொல்லிட்டு வண்டியை எடுத்து ஸ்டார்ட் பண்ணி ஹீரோ ஹோண்டால எடுத்து படு பயங்கரமான வேகத்தில் போய் 9-10 கிலோமீட்டர் போய்கிட்டு இருக்கக்கூடிய தனியார் வண்டியை மறைச்சி உள்ளே ஏறி திருடனை அடித்து இழுத்துட்டு வந்து அந்த பையை கொண்டாந்து பார்ட்டிகிட்ட ஒப்படைச்சாங்க. அதனால எஸ்பி எல்லாம் பாராட்டினாரு. இதெல்லாம் பேப்பர்ல எல்லாம் வந்துருந்துச்சு. நான் எதுக்கு சொல்ல வர்றேன், இதெல்லாம் டூட்டி, அவங்களுடைய டூட்டி. 2 அடி அடிக்கலாம், மிதிக்கலாம், குற்றவாளிகள் வந்து திருப்பி திருடக்கூடாது அல்லது திருடினதை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 அடி அடிக்கிறாங்க. வாத்திய பள்ளிக்கூடத்தோட வாத்தியார் அடிக்கிறாங்கன்னா சரியாக படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்துலேயே அடிக்கிறது மாதிரி அதை வந்து நம்ம வந்து எடுத்துக்கணும். அதுக்காக ஓவராக அடிச்சு விட்டாங்க, அது ஏதோ ஒரு உயிர் இழப்பு ஆயிடுச்சு. இப்போ ஏடா உடமா உள்ளே கிடக்காங்க. அதனால நீதிபதிகள் வந்து தீர்ப்பு எழுதும் போது மற்ற விஷயங்களையும் அவங்களுடைய சாதக பாதகங்கள், இது வரைக்கும் அவங்க பிரச்சனைகளை கையாண்ட வழக்குகள் இதெல்லாம் கொஞ்சம் கவனத்தில் கொள்ளணும்னு நான் சொல்கிறேன். இப்போ ஜூன் 29ஆம் தேதியிலிருந்து நாங்கள் எல்லாருடைய வங்கி கணக்கையும் ஆய்வு பண்ணிட்டோம், குற்றவாளியை நெருங்கிட்டோம். சொசைட்டியில் யார் கடை யார் நகை வச்சா யார் திருப்புனா, தனியார் பேங்கில் யார் வச்சா திருப்புனா எல்லா ஓரத்தையும் நாங்கள் எடுத்துட்டோம், ஏறக்குறைய பிடிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி சிபிஐ இன்னைக்கு சொல்லிட்டாங்க. அதுக்குன்னா குற்றவாளிகளை இப்போ நெருங்கி பிடிச்சிருவாங்க. ஒரு நாள் 2 நாள் தான் அதிகபட்ச டைம். இப்போ ஜூன் 29, 30ல இருந்து பார்த்தீங்கன்னா யூடியூப்காரனுக்கு இதே வேலையாத்தே இருந்துச்சு. சாட்டை துரைமுருகன் இருந்து வாயை திறந்தா பூரா பொய்யினேன், நகை தொலைறையாக்கும் அதாக்கும் இதாக்கும் சும்மா அடிச்சு கொண்டு விட்டாங்களாக்கா அப்படி இப்படின்னு ஏதோ ஏதோ பேசினாங்க. ஒவ்வொரு யூடியூப் சேனலும் 10 லட்சம் வீசி 8 லட்சம் வீசி போச்சு. அப்போ மொத்தத்தில் என்ன ஆறு பார்க்குறா அவன் பொய் பேசுறேன்னா அவன் அதை பார்க்குறவன் பூரா பொய்யன்றே அர்த்தம்.
ஏன் உனக்கு அறிவு இருக்க மாட்டேங்குது? பொய் சும்மா எப்படி படிச்ச நீ போய் படிச்ச கொடுத்துருவா. சும்மா போய் உன் வீட்டுல ஒரு பொருளை காணாம சும்மா நீ படிச்ச உங்களுக்கு திரும்பி பார்க்கலாம். உன்னை என்னென்ன நோண்டி எடுப்பாங்கன்னு போலீஸ்காரன் எனக்கு தான் தெரியும். அப்ப சும்மா எப்படி ஒரு பொம்பளை ஆள் வந்து மடப்புரம் கோயிலே நகையை காணாமனு சும்மா எப்படி சொல்ல முடியும்? 10 பவுன் நகையை இருக்க கண்ணு தான் சொல்றாங்க. இருக்கிற கண்ணு தானே நைட்டு பூரா காத்துக்கிட்டு இருக்காங்க. சும்மா ஒரு பெட்டிஷன் கொடுக்க முடியுமா? அவன் வாங்குவானா? வாங்க மாட்டேன். இதுக்கு உறுதி என்னன்னா, நீ ஒரு வீட்டுல உன் வீட்டுல பொருளை காணாம சும்மா நாச்சுக்கு போய் ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் என் வீட்டுல வச்சிருந்தேன் இந்த மாதிரி ஒரு 10,000 ரூபாய் காணாம் அப்படின்னு ஒரு பெட்டிஷனை கொடுத்துட்டு வா, என்னென்ன கேள்வி கேட்பாங்கன்னு பார்ப்போம். அப்போ உன்னைய கிளியர் படுத்துவாங்க. உன்னை கிளியர் படுத்த பெட்டிஷனை வாங்குவாங்க. சும்மா நீ கொடுத்ததெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு வேலை பார்க்கறதுக்கு அவங்க ஒன்றும் உங்க அப்பா ஒரு போலீஸ் ஸ்டேஷன் கிடையாது. எல்லாம் கிளீனா இருந்தா தான் களத்திலே இறங்குவேன். அப்படி இறங்குனதே நிகிதா வழக்கம். உண்மையிலே தெரிஞ்சுக்கிட்டு இவன் திருடி இருக்கேன் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இறங்கியிருக்காங்க. அப்போ போலீஸ்காரங்க அங்கே உள்ள அறநிலைத்துறை அதிகாரிதையும் கொண்டு வந்து எல்லாரும் வேலை பார்க்க செக்யூரிட்டி பொறுத்தையும் கொண்டாந்து ஒப்படைச்சிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷன்லேயே. போலீஸ் போய் அவங்கள பிடிக்கல. இதுதான் நடப்பு. இதை சிபிஐயும் சொல்லியிருக்காங்க கோர்ட்லேயே. இதே குற்றப்பத்திரிகை தாக்கல்ல இதைத்தையும் சொல்லியிருக்காங்க அவங்க. இப்ப நான் சொல்ல வர்ற விஷயம் என்னன்னா, பூராமே யூடியூப்காரன் பூரா பொய்யா பேசினேன். ஒரு ஆள் 300 கோடி ரூபா வைக்க வந்தாங்க பெரிய இருக்க கோஷ்டி, அதனால பார்த்துவிட்டேன் அஜித் குமார், அதனால அடிச்சு கொண்டு விட்டாங்க. நகையும் தொழில மயிரும் தொழிலன்னு அவன் ஒரு யூடியூப்காரன் ஒன்று பேசினேன். அதே மாதிரிதான் இப்ப கரூர்ல பாத்தீங்கன்னா பேசுற ஊரா பொய்யாத்தையும் பேசுறாங்க. பொய்யான விஷயத்தை பொய்யான செய்தியை பரப்ப பரப்ப அதை வந்து ரொம்ப ஆர்வமா 5 லட்சம் பேர் 10 லட்சம் பேர்னு பாக்குறேன். நம்ம சேனல் யாரும் பார்க்க மாட்டேங்கிறேன், பார்க்க வேணாங்கிறேன். அது உனக்கு பிடிச்ச இடத்துல பாத்துக்க. எங்களுக்கு நாங்க அதுக்காக உன்னோட நாங்கள் பொய் பேச முடியாது. பொய் ஒருத்தன் பரப்புறேன், அதை நீ பாக்குற, நீயும் ஒரு பொய் என்ன அர்த்தம்? அந்த சேனலை நீ ஏன் பாக்குற? அந்த செய்தியை நீ ஏன் பார்க்க போனா என்ன அர்த்தம்? நீ உன் மனதுக்குள்ள ஒரு பொய்யாத்தே வடிவமைச்சிருக்க, சும்மா வெளிப்பார்வைக்கிட்ட மனுஷனா நீ நடக்கிற. ஆக மொத்தத்துல எது உண்மை எது பொய்ன்னு பகிர்ந்து பார்க்க முடியாத உனக்கெல்லாம் எதுக்கு பள்ளிக்கூடம்? உனக்கெல்லாம் எதுக்கு பேப்பர் புத்தகம் நீ தான் எதுக்கு படிக்கிற? எல்லாத்தையும் யூடியூப் பாக்குறவன பூரா கேட்கிற அறிவு இருக்கா இல்லையா உனக்கு? அறிவு இருக்கா இல்லையாப்பா? இந்த அதே மாதிரி அதே என்ன பண்ணானோ அதே கலவரத்தை ஏற்படுத்தினாங்க. அதே மாதிரி இப்ப கரூர்லையும் பூரா பொய்ய பொய்யவே பேசுறாங்க. எதை எடுத்தாலும் பொய்ங்க, வாயை திறந்தா பொய். அப்போ ஒவ்வொரு விஷயத்துக்கு பொய்ய பொய்யா பேசுறேன். உள்ள அடக்க வேண்டிய யூடியூப்காரன் பூரா உள்ள அடைக்காம என்ன பண்றது? யூடியூப்காரன் முத என்னை உட்பட யூடியூப்காரன் பொய் வச்சுனா முதல் தடை பண்ணிடுது. இப்ப மடப்புரம் கேஸ் இப்ப நெருக்கி முடிய போகுது விசாரணை. அவ்வளோ என்ன ஒரு 10-20 நாள் அனைத்தையும் முடிச்சிருவாங்க. முடிக்க போகும்போது யார் யார் பொய் பேசினானா அவங்க வீடியோ பூரா இருக்கு, அவனை பூரா அடைச்சி முதல் உள்ளதல். ஆனா இருந்தாலும் என் பேச்சு தப்பா இருந்துச்சுன்னா பிடிச்சி உள்ளதல். தாட்சணியமே பார்க்காது. நாட்டில் அப்பத்தே தெளிவான உண்மையான ஒரு ஜனநாயகத்தை உருவாக்க முடியும், உண்மையான மக்களை உருவாக்க முடியும். அவன் பூரா பொய்ய பொய்ய பேச வேண்டியது, இவன் அதை கைதட்ட வேண்டியது, அப்புறம் விசாரணையில வேற மாதிரி வர வேண்டியது, அப்புறம் அடுத்தவன் என்னன்னா பொய் பேசுறேன்னா அடுத்த சேனலை பார்க்க வேண்டியது, பார்க்கிறேன் பூரா. இதே பொய்ய பொய்ய பேசி அவனும் பொய்ய பொய்ய பார்த்து கடைசி வரைக்கும் உண்மை பக்கமே எவனுமே திரும்புறதே கிடையாது. கடைசியில் எல்லாமே நாசமா போக முடியும். இப்ப என்னாச்சு? திருப்பி கரூர் இந்த மாதிரி வருது, பொய் தான் பேசுறாங்க, யூடியூப் பூரா பொய் தான் பேசுறாங்க. அதனால பொய் பேசக்கூடிய சேனலை உடனடியா தடை பண்ணணும். உடனடியாக தடை பண்ணு, அது கூட சட்டத்தை ஏற்று. கருத்து சுதந்திரம் சொல்லிட்டு எதுக்காக பொய்ய பொய்ய பேசி நாட்டை கலவரத்தை ஏற்படுத்தி விட்டுட்டு சண்டை சச்சரவை ஏற்படுத்திக்கிட்டு மக்கள் மனநிலையை கெடுத்துக்கிட்டு எல்லாம் யூடியூப் காரங்க. அதான் யூடியூபே நின்று போகும். நீங்க என்ன சொல்றது? யூடியூப் அவனும் பார்க்க மாட்டேன். இப்ப பொய்ய பொய்ய பேச பேச எவன அவனா வெளியேறிடுவேன். பேப்பரை பார்த்துட்டு அவனா போயிடுவேன். நீங்க பொய் பேச பேச போய் கை தட்டலாம். ஆனா நாளைக்கு எல்லாரும் யூடியூப்பே வேணாம், பூரா பேசுற பூரா பொய்யா பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வெளியேறிடுவேன். அதுக்கு முன்னாடியே போலீஸே தடை பண்ணிடு, கவர்மெண்டே தடை பண்ணிடு.
அந்த மாதிரி பொய் செய்தியை கொடுக்குறவனுக்கு, அவன் பரபரப்பை ஏற்படுத்தி ஒரு தவறான செய்தியை கொடுக்குறவனுக்கு நீ அவனை பிடிச்சி உள்ள அடைச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு மடப்புரம் கேஸ் நெருக்கி முடிய போகுது அப்படிங்கிற தெரிவிச்சு.